தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் படர்ந்தபுளி பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். 61 வயது முதியவரான இவரை கடந்த 2022ஆம் ஆண்டு 5 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் விளாத்திக்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். இவ்வழக்கின் விசாரணை தூத்துக்குடி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் குற்றவாளியான முருகனுக்கு 20 வருடங்கள் கடுங்காவல் தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டி ஒன்றியத்தில் உள்ள பெரிய அணைக்கரைப்பட்டி கிராமத்தில் காவிரி கூட்டு குடிநீர் பிரதான குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஊராட்சி நிர்வாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் குடிநீர் விநியோகம் செய்யும் குழாய்கள் அடிக்கடி சேதமடைந்து குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் குடிநீர் வடிகால் வாரியம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ஊராட்சி நிர்வாகமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் ஞானப்பிரகாசம் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அமிர்தவள்ளி நாகராஜ் ஆகியோர் பொதுமக்களிடம் சமரசம் பேசி விரைவில் பழுதுகள் நீக்கப்பட்டு குடிநீர் விநியோகிக்கப்படும் என்று உறுதியளித்தனர். அதன் பேரில் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பாப்பாரப்பட்டி பகுதியில் பாரப்பட்டி மின்வாரிய அலுவலகம் அருகே காவல் உதவி ஆய்வாளர் மாரி மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் ராஜாராம் ஆகியோர் வாகன தணிக்கை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வாகனத்தில் இருந்த 2 இளைஞர்களை விசாரித்ததில் அந்த இளைஞர்கள் முன்னுக்கு பின் முரணான பதில் அளித்தனர். இதனால் சந்தேகம் அடைந்த காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தையும் அவர்கள் வைத்திருந்த பையை சோதனை செய்ததில் கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து கஞ்சாவை கடத்தி வந்த பனைக்குளத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் வெள்ளாளமுத்தூரைச் சேர்ந்த தமிழரசன் ஆகியோரை கைது செய்தனர். சென்னை வியாசர்பாடி கூட்செட் ரோடு உட்புறம் உள்ள முட்புதரில் தலையில் பலத்த காயத்துடன் ஒருவர் சுய நினைவின்றி கிடப்பதாக MKB நகர் போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் முட்புதரில் சிக்கியிருந்த அந்த நபரை பார்த்தபோது அவரது கழுத்தில் பீர் பாட்டில் உடைத்து குத்தப்பட்டு இறந்து கிடந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரது உடலை கைப்பற்றி ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர்.
அதில் உயிரிழந்த நபர் வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரைச் சேர்ந்த நவீன்குமார் என்பதும் மரவேலைகள் செய்யும் இடத்தில் உதவியாளராக பணிபுரிந்து வந்ததும் தெரியவந்தது. மேலும் உயிரிழந்த நவீன்குமார் மீது MKB காவல் நிலையத்தில் ஒரு கொலை வழக்கு உட்பட 6 குற்ற வழக்குகள் உள்ளதால் யாரேனும் திட்டமிட்டு கொலை செய்தார்களா அல்லது நண்பர்களுக்குள் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறு நவீன்குமார் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாநகர் ஆழ்வார்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் அதே பகுதியில் லாண்டரி கடை வைத்து நடத்தி வருகிறார். இவரது மனைவி மதுமிதாவிடம் அதே பகுதியில் வசிக்கக்கூடிய சதீஷ் என்பவர் நட்பாக பேசி வந்துள்ளார். அவ்வப்போது செல்போனில் தொடர்பு கொண்டு பேசி வந்த நிலையில் இதனை அறிந்த கார்த்திக் சில தினங்களுக்கு முன்பாக சதீஷை நேரில் அழைத்து எச்சரித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் சித்திரை திருவிழா நடைபெறும் பகுதிக்கு வந்த கார்த்திக்கை கத்தியால் குத்தியுள்ளார். அப்போது கார்த்திக்குடன் இருந்த மதுரை நாராயணபுரம் பகுதியைச் சேர்ந்த நண்பர் சோனைமுத்து என்பவர் கார்த்திக்கை காப்பாற்ற முயன்றபோது சதீஷ் கத்தியால் சோனைமுத்துவின் கழுத்தில் குத்தியுள்ளார். இதனையடுத்து இருவரையும் மீட்டு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் சோனைமுத்து சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சதீஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் KCC நகர் பகுதியில் செல்வம் என்பவர் பழைய பிளாஸ்டிக் மற்றும் இரும்பு பொருட்கள் சேமிப்பு கிடங்கு வைத்துள்ளார். இந்த சேமிப்பு கிடங்கிற்கு பின்புறமாக பொதுவெளியில் 2 எலக்ட்ரிக் பைக், ஒரு புல்லட் வாகனம், 2 தள்ளுவண்டிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த பகுதியில் ஏராளமான பழைய பொருட்களும் இருந்துள்ளன. இந்நிலையில் வெயில் காரணமாக எலக்ட்ரிக் பைக் தீப்பிடித்து அங்கிருந்த குளிர்சாதன பெட்டியும் வெடித்துள்ளது. மேலும் தீயானது வேகமாக பரவி அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தள்ளுவண்டிகள் 3 இருசக்கர வாகனங்களிலும் பரவியது. இதனை பார்த்த அப்பகுதியினர் தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஒசூர் தீயணைப்புத் துறையினர் தீ மேலும் பரவாத வகையில் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த காந்தி நகரில் வையம்பட்டி ஊராட்சி திடக்கழிவு மேலாண்மையின் கீழ் செயல்படும் நுண்ணுயிர் உரம் தயாரிக்கும் மையம் உள்ளது. இதன் முகப்பு பகுதியில் மர்ம நபர்கள் அடிக்கடி மருத்துவ கழிவுகளை கொட்டிச் செல்வதாக அப்பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவது குறித்து அப்பகுதியில் வசித்து வரும் மணிவேல் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமை உரம் தயாரிக்கும் மையம் திறப்பதற்கு முன்பாகவே மர்ம நபர்கள் மையத்தின் வாயிலில் மருத்துவ கழிவுகளை கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். எனவே மர்ம நபர்களால் கொட்டப்பட்டு வரும் மருத்துவ கழிவுகள் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் வகையில் ஊராட்சி மன்ற தலைவர் காவல்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெண்ணாகரம் பகுதியைச் சேர்ந்த அசோகன் என்பவர் சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலை சென்று கிரிவலம் முடித்துவிட்டு சேலம் கோட்டம் எருமைப்பாளையம் கிளை பகுதியில் செயல்பட்டு வரும் பேருந்தில் பயணம் மேற்கொண்டார். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காட்டேரி பகுதியில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது.
உடனடியாக பேருந்து ஓட்டுநர் மகேந்திரன் மற்றும் நடத்துனர் கோவிந்தன் அவசர அவசரமாக நெடுஞ்சாலையில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு பேருந்துடன் சென்று அசோகனை காட்டேரி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். சுமார் 2 மணி நேரம் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்த நிலையிலும் பொதுமக்கள் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சக பயணிக்கு ஆபத்தான சூழ்நிலையில் உடன் வந்த பயணிகள் பொறுமை காத்து அவரை மீண்டும் அதே பேருந்தில் நலமுடன் ஏற்றிச் சென்றனர். மேலும் மருத்துவமனை வளாகத்தில் வந்த பொதுமக்கள் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மற்றும் பயணிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பெண்ணாகரம் தாலுக்கா கண்டைநெல்லி கிராமம் பழையூர்லேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமினால கிரிவலம் சுற்றுறது வந்தோங்க. கிரிவலம் முடிச்சுட்டு நாங்கள் பஸ் ஏறி செங்கமக்கம் வரும்போது ஒரு பேக்கில் நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு நான் கீழே கிட்ட ஜூஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு பேக்கில் இறங்கும்போது திடீர்னு ஒரு மயக்கம், அப்படியே தலை சுத்துற மாதிரி அப்படியே கண்ணெல்லாம் சுருக்குனுச்சு. அப்படியே சாஞ்சிட்டேன், கீழே மயக்கம் விட்டேன். அவர் மட்டும் டிரைவருங்க கண்டக்டரும் ஒரு சப்போர்ட் பண்ணி எங்கள் உள்ள இருக்கிற பயணிகள் எல்லாமே என்னை தூக்கிட்டு எமர்ஜென்சியாக பக்கத்தால் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் கொண்டு வந்து என்னை அட்மிட் பண்ணி என்னை ஒரு நார்மலான நிலைமைக்கு கொண்டு வந்தீங்க. டிரைவரும் கிளீனரும் அதில் இருக்க உள்ள பயணிங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட்னால தான் நான் அவ்வளோ குயிக்காக எங்களை கொண்டு வந்து டிரைவரும் கிளீனரும் எங்களை கொண்டு வந்து சேர்த்துனாங்க ஜிஹெச்சில். சிஹெச் சேர்த்தனாலே எங்களுக்கு இப்போ நான் நார்மலாக இருக்கிற காரணம் நல்லா இருக்கேன். குளுக்கோஸ் போடுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ பழைய நிலைமைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கு. எல்லாத்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே முத்தா புதுப்பேட்டையில் உள்ள சாசோ டெக்வாண்டோ நிறுவனத்தின் விருதுகள் வழங்கும் விழாவில் டெக்வாண்டோ விளையாட்டுப் போட்டியில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டேக்வாண்டோ பள்ளியின் நிறுவனர் சுமித்குமார் சாஹூ தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை காவல்துறை துணை இயக்குநர் தினகரன் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல்படை காவல்துறை துணை இயக்குநர் மருத்துவம் ஜெயபாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீரர்களுக்கு கேடயங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்களின் பெற்றோர்களும் கௌரவிக்கப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லம் தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஈச்சர் வேன் ஒன்று எருமை மாட்டினை ஏற்றிக் கொண்டு சென்று கொண்டிருந்தது. அப்போது பல்லடம் பேருந்து நிலையம் அருகே சென்றபோது வேனிலிருந்து துள்ளி குதித்த எருமை மாடு வாகனத்தில் இருந்து தவறி கீழே விழுந்தது. இதில் மாட்டின் கொம்பு உடைந்து ரத்தம் வெளியேறியது. மேலும் எருமை மாட்டின் உடலில் சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. கொதிக்கும் வெயிலில் மாடு ரோட்டில் கிடந்ததாலும் படுகாயங்கள் காரணமாகவும் வலியால் துடிதுடித்தது. வெயிலின் பாதிப்பு தெரியாமல் இருக்க அக்கம் பக்கத்தினர் எருமை மாட்டின் மீது தண்ணீர் ஊற்றினர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பொக்லைன் உதவியுடன் எருமை மாட்டை ஆட்டோவில் ஏற்றி கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வாயில்லா ஜீவனை மீட்க நடந்த இப்போராட்டம் காரணமாக பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை வளாகத்தில் பேரிடர் காலங்களில் கட்டட இடிபாடுகளில் சிக்கிய நபர்களை உடனடியாக உயிருடன் மீட்க மோப்ப நாய்களுக்கு சிறப்பு பயிற்சி மையத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மோப்ப நாய்களின் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் படைப்பிரிவின் கமாண்டன்ட் அகிலேஷ்குமார் மற்றும் படைப்பிரிவின் கால்நடை மருத்துவர் சைலேந்திர சிங் ஆகியோர் மோப்ப நாய்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு நாய்களின் வீர தீர செயல்களை பார்வையிட்டனர். மேலும் மோப்ப நாய்களுக்கு சிறப்பாக பயிற்சி அளித்த வீரர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமியையொட்டி சாமி தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். ஆனால் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியதால் வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முடியாமல் ஏமாற்றம் அடைந்தனர். இதனால் கோவில் சண்முக விலாச மண்டபம் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அங்கு வைக்கப்பட்ட பேரிகேடை தள்ளிவிட்டு சண்முக விலாஸ் மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அப்போது கோவில் காவலர்கள், போலீசார், பக்தர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதுபோன்று பக்தர்கள் அதிக அளவில் வரக்கூடிய விசேஷ நாட்களில் கூடுதலாக அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த செவலூரைச் சேர்ந்தவர் தயாநிதி. இவர் தமிழ்நாடு காகித மில் ஆலையில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகி 4.5 வயதில் கனகவேல் என்ற மகன் இருந்தார். இந்நிலையில் செவலூரில் உள்ள பிடாரியம்மன் கோவிலில் திருவிழா என்பதால் உறவினர்களுக்கு சமைப்பதற்காக வீட்டின் அருகே உள்ள தரையில் சிமெண்டினால் கட்டப்பட்ட தொட்டியில் தண்ணீர் நிரப்பியுள்ளார்கள். இந்நிலையில் தண்ணீர் தொட்டியின் அருகே சிறுவன் கனகவேல் விளையாடிக் கொண்டிருந்த போது தண்ணீர் தொட்டியின் ஒரு பக்கவாட்டில் உள்ள சுவர் இடிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளுக்குள் சிக்கி தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணப்பாறை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உயிரிழந்த சிறுவனின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சுட்டகுண்டா இருளர் வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னதுரை. இவர் 20க்கும் மேற்பட்ட ஆடு மற்றும் மாடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் இவர் வழக்கம் போல் தனது கால்நடைகளை மேய்ப்பதற்காக வனப்பகுதிக்கு ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது தமிழக ஆந்திர எல்லையான சுட்டகுண்டாவிலில் பெத்தூர் செல்லும் சுனை என்ற வனப்பகுதியில் கால்நடைகள் மேய்ந்து கொண்டிருந்த போது யானை துரத்தி வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்து ஓட்டம் பிடித்த அவர் கீழே விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் மற்றும் போலீசார் அவரை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடை அருகே உள்ள வடக்கு பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் குடோடில்டா. இவரது மூன்றாவது மகன் ஜெயின் பரோட்டா கடையில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் ஜெயின் மாற்று சமூகத்தில் திருமணம் செய்துள்ள நிலையில் அடிக்கடி தாயுடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்றும் தாய் குடோடில்டா தனியாக வீட்டில் இருந்த நிலையில் மது போதையில் சென்ற ஜெயின் தனது தாயுடன் தகராறு செய்துள்ளார். இதில் தாயை கத்தியால் குத்திவிட்டு ஜெயின் தப்பி ஓடியுள்ளார்.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வடபாகம் காவல்துறையினர் விரைந்து குடோடில்டா உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தப்பி ஓடிய ஜெயினை தேடி வந்த நிலையில் தூத்துக்குடி கிருஷ்ணராஜபுரம் அருகே ஜெயினை வடபாகம் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த சில தினங்களாக வெப்பத்தின் தாக்கம் 100 டிகிரியை கடந்து நேற்றைய தினம் 108 டிகிரி அளவிற்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அதிக அளவில் அவதி அடைந்து வருகின்றனர். எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீரை அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இயங்கி வரும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் உள்ள கணினி அறிவியல் ஆய்வகம் அறையில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள பள்ளி சான்றிதழ்கள், ஆசிரியர் மாணவர் வருகை பதிவேடுகள், மாற்றுச் சான்றிதழ்கள் உள்ளிட்டவற்றை பள்ளி நிர்வாகத்தினர் பராமரித்து வைத்திருந்தனர். மேலும் இந்த அறை பாதுகாப்பின்றி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பழைய கோப்புகள் வைத்திருந்த அறை தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் தீயணைப்புத்துறையினர் அங்கு சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் அறையின் ஒரு பகுதியில் இருந்த பழைய கோப்புகள் அனைத்தும் தீயில் கருகி நாசமாகின. மேலும் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவர்கள் யாரும் அந்த வளாகத்தில் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.